இன்னைக்கு வாழைப்பழமும் கோதுமை மாவும் வச்சு ஒரு இனிப்பு போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? இன்னைக்கு நான் நல்லா பழுத்த நேந்திரம் பழம் ரெண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காவையும் சுக்கையும் நல்லா நச்சு சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா ஆப்பச்சோடா போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. அப்புறம் என்ன, எண்ணெயை நல்லா சூடாக்கி குட்டி குட்டியாக மாவெடுத்து கிள்ளி போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா நல்ல சூப்பர் டேஸ்டியான போண்டா ரெடி. நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூன்லையும் மாவெடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இது நம்ம டீ கடையில் இருக்குள்ள போண்டா அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து மைதா மாவில் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாக கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பழம் குட்டி குட்டியாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.